ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்டார் farm நம்ம ஃபார்மில் வந்து நண்பர்கள் நிறைய பேர் சந்தேகம் கேட்குறாங்க. முயல் பண்ணையில் ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது குட்டிங்க இறப்பு. இந்த குட்டிங்க இறப்பை தவிர்த்தாலே முயல் பண்ணை வந்து பெரிய லாபகரமாக இருக்கும். ஆனால் அதை தவிர்க்க யாருக்குமே தெரியாதனால முயல் பண்ணை நஷ்டம் அப்படின்ட்டு நிறைய பேர் தொழிலை விட்டு வெளியே போகிற சூழ்நிலை வருது. இது நிறைய மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. குட்டிங்க இறப்பு இல்லாமல் இருக்குது ஒரு ஈஸியான மெத்தடு. ஆனால் அந்த மெத்தட்னால தான் எல்லாருக்குமே தலைவலினால இந்த தொழிலே விட்டு வெளியே போகிறாங்க. ஒன்றும் இல்லை, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக முயல் குட்டி வந்து இறப்பு இல்லாமல் நம்ம பராமரிக்கணும் அப்படின்னா, குட்டி பிறந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்க்கறத விட குட்டி பிறக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது என்னைக்கு கருவுறுதல் நடக்குதோ அன்னையிலேருந்தே நீங்கள் தாய் முயலை நீங்கள் பராமரிச்சிங்க அப்படின்னா தாய் முயலுக்கு வயிற்றுக்குள்ளே குட்டிங்க இருக்கும்போது குட்டி வந்து ரொம்ப ஆரோக்கியமாக பிறக்கும். இந்த மாதிரி எல்லா குட்டிங்களும் ஆரோக்கியமாக பிறக்கும்போது குட்டிக்கு சைஸ் வந்து, அதாவது ஒரு தாய்க்கு வயிற்றுல அஞ்சு குட்டி ஆறு குட்டி இருந்தாலும் எல்லா குட்டிங்களும் சைஸும் ஒரே போல் இருக்கும். அந் அப்படி இருக்கும்போது குட்டிங்க பிறந்ததுக்கப்புறம் பெரிய குட்டிங்க சின்ன குட்டிங்க சைஸ் இல்லாமல் இருக்கும்போது எல்லா குட்டிங்களுக்கும் ஒரே போல் பால் கிடச்சி எல்லா குட்டிங்களும் ஒரே சைஸில் வளர ஆரம்பிக்கும்.
இப்போ அந்த சின்ன கட்டணும்டா. இந்த வந்து கட்டினா வெளியே போக முடியும். போகிறேன், அவன் அவன்கிட்ட போயிட்டு சண்டை போட்டு அப்படியே போயிட விட்றான்.
அந்த மாதிரி இல்லாத பட்சத்தில் பெரிய குட்டி சின்ன குட்டி அப்படின்னு இருக்கும்போது பெரிய குட்டிக்கு நிறைய பால் கிடைக்கும், சின்ன குட்டிங்களுக்கு பால் கிடைக்காது.
என்ன பண்ணுறது?
ஸோ ஒரு இருபது நாள் ஆகும்போது குட்டிங்க வளர்ச்சி வந்து ரொம்ப வித்தியாசம் இருக்கும். அந்த டைமில் சின்ன குட்டிங்களுக்கு பால் கிடைக்காம இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ நல்ல சத்துக்களோடு வளர்ந்தது அப்படின்னா எல்லா குட்டிங்களும் ஒரே ஈவனாக இருக்கும்.
இந்த ஒன்று இந்த மூணு என்ன என்ன கீழே போடு, சும்மா கீழே போடு.
அப்போ ஃபஸ்ட்டு இருபது நாளைக்கு தாய்ப்பாலே போயிடும். அந்த இருபது நாள் கழிச்சதுக்கப்புறம் முயல் வந்து ஃபஸ்ட்டு பசுந்தீவனம் சாப்பிட ஆரம்பிக்கும்.
இந்த தட்டிலே போடு, அட்டையிலே போடு.
அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரம் கழித்து அடர் தீவனம் சாப்பிட ஆரம்பிக்கும்.
இந்த இது இதில் முதல்ல வெளியே போட்டு வெளியே போட்டுக்கிட்டு செட்டு சின்ன சின்ன போட்டுருக்காங்க.
இந்த டைமுக்குள்ளே குட்டிங்க வந்து சைஸு பெருசாக இருக்கும்போது தாய்கிட்ட நிறைய பால் இருக்கணும். அப்படி இல்லைன்னா பால் பற்றாக்குறைனால குட்டிங்க வந்து இறக்க வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் தாய் முயலே நல்லா பால் சுரக்கிற மாதிரி நல்ல ஹெல்த்துக்கு தேவையான மருந்து, சாப்பாடு, புண்ணாக்கு ஐட்டங்கள் எல்லாமே தாய் முயலுக்கு கொடுக்கணும். அதே போல் குட்டிங்களுக்கு நீங்கள் அடர் தீவனம் வைக்கும்போது அதில் க்ரோ ப்ளஸ்ஸு, ஆஸ்டோவேட்டு, மல்டி விட்டமின் இந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா தாயிட்ட பால் பற்றாக்குறை இருந்தால் கூட இந்த அடர் தீவனம் வழியாக இந்த தீவனம் எல்லாம் எடுக்கும்போது அதுக்கு போதிய சத்துக்கள் கிடைக்கும். இந்த சத்துக்கள் கிடைச்சிது அப்படின்னாலே கண்டிப்பாக பண்ணையில் வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்ட் குட்டிங்க இறப்பு இருக்கவே இருக்காது. அதுக்கு நம்ம கேரண்டி. நீங்கள் கேர்லெஸ் மிஸ்டேக்னால ஏதோ ஒரு சிறிய தவறு நீங்கள் செஞ்சால் ஒரு சில குட்டிகள் இறக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டே தவிர மற்றபடி நம்ம சொல்கிற மெத்தடை ஸ்டார் ஃபார்மில் குட்டிங்கள் பராமரிப்பு அப்படிங்கிட்டு ஒரு வீடியோன்னு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அதை பாருங்கள். இதை நீங்கள் கரெக்டாக பார்த்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக குட்டிங்க இறப்புங்கிறது பண்ணையில் இருக்கவே இருக்காது.